எஸ்பி மீதான வழக்கை வாபஸ் பெற 1 கோடி பணம் கேட்டு இன்ஸ்பெக்டரை தவாக நிர்வாகி மிரட்டிய வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டுள்ளது. புதுச்சேரி போக்குவரத்து எஸ்பி செல்வம் இன்ஸ்பெக்டராக பணியாற்றிய போது பாலியல் வழக்கில் ஒருதலைபட்சமாக செயல்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் சென்னை ஐகோர்ட்டில் தொடர்ந்துள்ள வழக்கை வாபஸ் பெற அக்கட்சியின் புதுச்சேரி மாநில பொறுப்பாளர் ஸ்ரீதர் எஸ்பி செல்வத்திடம் 1 கோடி கேட்டு மிரட்டியதாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக கடந்த 31ஆம் தேதி ஒதியஞ்சாலை போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமாரை சந்தித்த தவாக சமூக ஊடகவியல் பொறுப்பாளர் பாபு, மாநில பொறுப்பாளர் ஸ்ரீதர் அனுப்பியதாகவும் எஸ்பி மீதான புகாரை முடித்து வைக்க அவர் தருவதாக கூறிய 60 லட்சத்தை தராமல் காலம் கடத்துகிறார், நீங்கள் பேசி பணத்தை வாங்கி கொடுக்குமாறு கூறி மிரட்டியுள்ளார். இதுகுறித்து இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் அளித்த புகாரின் அடிப்படையில் ஒதியஞ்சாலை சப் இன்ஸ்பெக்டர் ராஜன், தவாக சமூக ஊடக பொறுப்பாளர் பாபு, மாநில பொறுப்பாளர் ஸ்ரீதர் ஆகியோர் மீது அரசு ஊழியரை மிரட்டி பணம் பறிக்க சதி செய்தல் உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிந்து பாபுவை கைது செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தலைமறைவான ஸ்ரீதரை பிடிக்க இன்ஸ்பெக்டர் கார்த்திகேயன் தலைமையில் 2 தனிப்படை அமைக்கப்பட்டது. ஆனாலும் இதுவரை ஸ்ரீதரை கைது செய்ய முடியாமல் தனிப்படை போலீசார் திணறினர். இந்நிலையில் இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி டிஜிபி ஷாலினி சிங் உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து ஒதியஞ்சாலை போலீசாரால் பதிவு செய்த வழக்கு கோப்புகளை சிபிசிஐடி பிரிவில் ஒப்படைத்தனர். இதனையடுத்து இன்ஸ்பெக்டர் பாபுஜி தலைமையிலான போலீசார் இந்த வழக்கை விசாரிக்க உள்ளனர். புதுச்சேரியில் சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிக்கு 5 ஆண்டு சிறை தண்டனை விதித்து போக்சோ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. புதுச்சேரி மேட்டுப்பாளையத்தை சார்ந்தவர் நாகமுத்து, வயது 87, ஓய்வு பெற்ற பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர். இவர் கடந்த 2014ஆம் ஆண்டு மே மாதம் 12 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தார். இதுகுறித்து சிறுமியின் தாயார் அளித்த புகாரின் அடிப்படையில் நாகமுத்துவை கைது செய்த மேட்டுப்பாளையம் போலீசார் அவர் மீது போக்சோ விரைவு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கில் அரசு சிறப்பு வழக்கறிஞராக பச்சையப்பன் ஆஜரானார். வழக்கை விசாரித்த நீதிபதி சுமதி குற்றம் சாட்டப்பட்ட நாகமுத்துவிற்கு 5 ஆண்டு சிறை தண்டனை, ரூபாய் 10,000 அபராதம் விதித்து தீர்ப்பு கூறினார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு இழப்பீடாக அரசு ரூபாய் 1 லட்சம் வழங்க உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து நாகமுத்து சிறையில் அடைக்கப்பட்டார்.
வாக்கு திருட்டு குறித்து விளக்கம் அளிக்காமல் bjpயின் கைகூலியாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் செயல்படுவதாக புதுச்சேரியின் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார். வாக்கு திருட்டிற்கு உதவிய இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து puducherry பிரதேச காங்கிரஸ் கமிட்டி மணவெளி சட்டமன்ற தொகுதியின் சார்பில் தீப்பந்தம் ஏந்திய பேரணி நடைபெற்றது. கடலூர் சாலை பூர்ணாங்குப்பம் சந்திப்பிலிருந்து புறப்பட்ட பேரணிக்கு முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் தலைமை தாங்க முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மற்றும் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியை சார்ந்த அனைத்து பிரிவு நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். பேரணியானது பூர்ணாங்குப்பம் சந்திப்பிலிருந்து புறப்பட்டு தவளக்குப்பம் வழியாக தானம் பாளையத்தில் முடிவடைந்தது. பேரணியின் முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வாக்கு திருட்டு குறித்து இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் பதில் அளிக்காமல் bjpயின் கைக்கூலியாக செயல்படுகிறார் என்று குற்றம் சாட்டியதோடு உடனடியாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் உள்ளிட்ட அனைத்து தேர்தல் அதிகாரிகளும் பதவி விலக வேண்டும் என்றார். புதுச்சேரியில் துணை தாசில்தார் பணிக்கு போட்டித் தேர்வு நடைபெறுவதையொட்டி ஆகஸ்ட் 30ஆம் தேதி பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. puducherry பள்ளிக்கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: puducherry மாநிலத்தில் துணை தாசில்தார் பணிக்கான போட்டித் தேர்வு வருகின்ற 31ஆம் தேதி அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் நடைபெறுகிறது. இதனையொட்டி தேர்விற்கான முன்னேற்பாடுகள் செய்வதற்காக வருகின்ற 30ஆம் தேதி அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுகிறது. இந்த விடுமுறையை ஈடு செய்ய நவம்பர் மாதம் 29ஆம் தேதி வேலை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் புதன்கிழமை பாடத்திட்டம் கடைபிடிக்கப்படும். 1ஆம் வகுப்பு முதல் +2 வரையிலான மாணவர்களுக்கு வருகின்ற 30ஆம் தேதி சனிக்கிழமை நடக்க இருந்த இரண்டாம் பருவத் தேர்வு ஒரு நாள் முன்னதாக 29ஆம் தேதி மதியம் 1:30 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை நடைபெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் சைபர் கிரைம் கும்பலிடம் 4 பேர் ரூபாய் 1.31 லட்சம் இழந்துள்ளனர். puducherry ரெட்டியார்பாளையத்தை சார்ந்த பெண் ஒருவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் பகுதி நேர வேலையாக வீட்டில் இருந்தபடி ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளார். இதை நம்பிய அப்பெண் ரூபாய் 49,000 முதலீடு செய்து ஏமாந்துள்ளனர். வேல்ராம்பட்டை சார்ந்த ஆண் நபருக்கு வாட்ஸ்அப் மூலமாக RTO இ சலான் செயலி வந்துள்ளது. அதை தனது மொபைலில் பதிவிறக்கம் செய்து வங்கி விவரங்களை பதிவு செய்துள்ளார். அதன்பின் சிறிது நேரத்தில் அவரது வங்கிக் கணக்கிலிருந்து ரூபாய் 34,999 எடுக்கப்பட்டது. அதேபோல கும்பாகத்தை சார்ந்த ஆண் நபர் 21,500, உப்பளத்தை சார்ந்த பெண் 25,825 என 4 பேர் 1,31,324 ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
புதுச்சேரி காவல்துறையில் 7 எஸ்பிகளுக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளன. புதுச்சேரியில் பணியாற்றும் 7 எஸ்பிகளுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்பட்டன. அதன்படி எஸ்பிக்கள் இஷா சிங், கமாண்டன்ட் IRBN, ஸ்ருதி போதைப்பொருள் தடுப்பு, cyber crime Rachana Singh wireless, Jinda Kothandaraman Sigma security, Mohankumar motor போக்குவரத்து, சரவணன் PCR செல், பழனிவேல் தீவிரவாத தடுப்பு உள்ளிட்ட கூடுதல் பொறுப்புகள் அளிக்கப்பட்டுள்ளன. இதற்கான உத்தரவை போலீஸ் தலைமை எஸ்பி சுபம் கோஷ் பிறப்பித்துள்ளார். பதவி உயர்வு அளிக்க வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு கல்லூரி உதவி பேராசிரியர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசு கல்லூரிகளில் பணியாற்றும் உதவி பேராசிரியர்களுக்கு கடந்த 20 ஆண்டுகளாக பதவி உயர்வு வழங்கப்படவில்லை. இது தொடர்பாக அவர்கள் பலமுறை அரசை வலியுறுத்தியும் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தியும் புதுவை அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்நிலையில் அரசு கல்லூரி உதவி பேராசிரியர்கள் சங்கம் சார்பில் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் பாரதிதாசன் மகளிர் கல்லூரி முன்பு நடைபெற்றது. அரசு கல்லூரிகளின் உதவி பேராசிரியர் சங்கத்தின் செயலாளர் சங்கரையா தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட உதவி பேராசிரியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். 2018 வரை அரசு கல்லூரிகளில் உதவி பேராசிரியர்களாக பணியில் சேர்ந்தோருக்கு புதுவை அரசின் உயர்கல்வித்துறை இதுவரை பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அளிக்கவில்லை. 6வது ஊதியக்குழுவின் ஊதியமே இன்னும் உயர்கல்வித்துறையில் அமல்படுத்தவில்லை என்று உதவி பேராசிரியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். முதலியார்பேட்டை பகுதியில் குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வருவதால் பல்வேறு நோய்கள் ஏற்படுவதாகவும் இதுகுறித்து பலமுறை புகார் கூறியும் நடவடிக்கை எடுக்காததால் கழிவுநீர் கலந்த குடிநீருடன் முன்னாள் நகரமன்ற உறுப்பினரும் பாஜக பொறுப்பாளருமான சத்யராஜ் தலைமையில் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சுதானா நகர், நைனா மண்டபம், முருங்கப்பாக்கம், வேல்ராம்பட்டு போன்ற பகுதிகளில் பொதுப்பணித்துறை மூலமாக வீடுகளுக்கு குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த 2 ஆண்டுகளாக இந்த குடிநீரில் கழிவுநீர் கலந்து பழுப்பு நிறத்தில் குடிநீரானது விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அதிகாரிகளை சந்தித்து புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் இதனை கண்டித்த அப்பகுதி மக்கள் 50க்கும் மேற்பட்டோர் முன்னாள் நகரமன்ற உறுப்பினரும் பாஜக பொறுப்பாளருமான சத்யராஜ் தலைமையில் கையில் கழிவுநீர் கலந்த குடிநீரோடு பொதுப்பணித்துறை தலைமை வந்து தலைமை பொறியாளர் வீரசெல்வத்தை முற்றுகையிட்டனர். மேலும் தாங்கள் கையில் எடுத்து வந்த குடிநீரை காட்டி இதை எப்படி தாங்கள் குடிப்பது, இதனை குடித்த பலர் நோய்களால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக கூறி வாக்குவாதம் செய்தனர். இதனையடுத்து உடனடியாக இது குறித்து நடவடிக்கை எடுப்பதாக தலைமை பொறியாளர் உறுதியளித்ததைத் தொடர்ந்து பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
ஓய்வூதியர் சங்கங்களின் கூட்டு மேடை புதுச்சேரி கிளை சார்பில் ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணி நடைபெற்றது. மத்திய அரசு நிறைவேற்றியுள்ள ஓய்வூதியர்களுக்கு எதிரான பென்ஷன் திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும், 8வது ஊதிய குழுவிற்கு தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமிக்க வேண்டும், CGHS திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், மற்ற ஓய்வூதியர்களுக்கு FMAவை தொடர்ந்து வழங்க வேண்டும் என்பது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி அகில இந்திய ஓய்வூதிய சங்கங்களின் கூட்டு மேடையின் அறைகூவலை ஏற்று அகில இந்திய ஓய்வூதிய சங்கங்களின் பொது மேடை புதுச்சேரி கிளை சார்பில் ராஜா தேட்டர் சிக்னலிலிருந்து ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணி நடைபெற்றது. இந்த பேரணிக்கு கூட்டு மேடையின் தலைவர் தோழர் நடராஜன் தலைமை தாங்கினார். மூத்த தொழிற்சங்க தலைவர் முருகன் பேரணியை தொடங்கி வைத்தார். மேலும் பேரணியில் பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன், புதுச்சேரி பென்ஷன் சங்கத்தின் தலைவர் சண்முகம் மற்றும் பிரேமதாசன், முனுசாமி, வானவரம்பன், சிறப்பு அழைப்பாளர் கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். இறுதியாக புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதனை சந்தித்து அவர்கள் கோரிக்கை மனுவை அளித்தனர். விடுபட்ட அரசு பள்ளி மாணவர்களுக்கு லேப்டாப்பிற்கு பதிலாக பணமாக தர பள்ளி கல்வித்துறை முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக முடிவெடுக்க ஆளுநருக்கு கோப்பு அனுப்பப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கடந்த 2015ஆம் ஆண்டு முதல்வராக இருந்த ரங்கசாமி லேப்டாப் திட்டத்தை முதல் முதலில் அறிவித்தார். அந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி இலவச லேப்டாப் திட்டம் துவங்கி வைக்கப்பட்டது. தொடர்ந்து 20 கோடி ரூபாய் செலவில் 2013-14 மற்றும் 2014-15 ஆண்டு +2 முடித்த மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கப்பட்டது. அதன் பிறகு நிதி நெருக்கடி மற்றும் ஆட்சி மாற்றத்தாலும் இத்திட்டம் கிடப்பில் போடப்பட்டது. தொடர்ந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கும் திட்டம் கடந்த ஆண்டு ஜனவரி 23ஆம் தேதி மீண்டும் தொடங்கப்பட்டது. இருப்பினும் 2022-23 ஆண்டு பயின்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கப்படவில்லை. விடுபட்ட இந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கும் இலவச லேப்டாப் வழங்க வேண்டும் என பல்வேறு தரப்பினர் கோரிக்கை விடுத்தனர். இந்த மாணவர்களுக்கு லேப்டாப்பிற்கு பதிலாக பணமாக வழங்கிட தற்போது புதுச்சேரி அரசு முடிவு செய்துள்ளது. இது தொடர்பான கோப்பு பள்ளி கல்வித்துறை வாயிலாக ஆளுநரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ஆளுநரின் அனுமதி கிடைத்ததும் 8000 மாணவர்களுக்கு இலவச லேப்டாப்பிற்கு பதில் பணமாக அவர்களுக்கு வங்கி கணக்கில் வரவு வைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அரசு பள்ளி மாணவர்களுக்கான லேப்டாப் 7000 முதல் 8000 ரூபாய் வரை கொள்முதல் செய்யப்படுகிறது. எனவே இத்தொகை விடுபட்ட மாணவர்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது.
கரிக்கலாம்பாக்கத்தில் உள்ள மேனோடெக் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் தேசிய கண் பார்வை இழப்பு தடுப்பு திட்டத்தின் கீழ் கண்தான இருவார விழா நடைபெற்றது. புதுச்சேரி கரிக்கலாம்பாக்கத்தில் அமைந்துள்ள மேனோடெக் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் புதுச்சேரி அரசு நலவழித்துறை வழிகாட்டுதலின்படி தேசிய கண் பார்வை இழப்பு தடுப்பு திட்டத்தின் கீழ் கண்தான இருவார விழா நிறுவனத்தின் வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கரிக்கலாம்பாக்கம் அரசு மருத்துவமனை மருத்துவர் டாக்டர் பிரதீப் மற்றும் டாக்டர் வர்ஷினி, டாக்டர் கவிதா ஆகியோர் கலந்து கொண்டு விழாவில் பங்கேற்ற பொதுமக்களுக்கு கண்தானம் செய்வதற்கான வழிமுறைகள் மற்றும் கண்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் போன்றவற்றை பற்றி எடுத்துக் கூறினார். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் பொதுமக்களை நிறுவனத்தின் செயல்திட்ட அதிகாரி அனந்தராமன் வரவேற்றதைத் தொடர்ந்து நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் கலைச்செல்வன் சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சுமார் 177க்கும் மேற்பட்ட கண் பரிசோதனை செய்து கொண்டு அவர்களின் தேவைக்கேற்ப மருத்துவ வழிமுறையை மருத்துவர்கள் எடுத்துக் கூறினர். மேலும் நிகழ்ச்சியின் போது மேனோடெக் எலக்ட்ரானிக் நிறுவனத்தின் ஊழியர்கள் திரளானோர் உடனிருந்தனர். உருளையன்பேட்டை தொகுதி பாஜக பொதுச் செயலாளர் ராபர்ட் பிறந்தநாள் விழா மதர் குளோரி டுட்டோரியல் சென்டரில் மிக விமர்சையாக கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதில் பாஜக முக்கிய பிரமுகர்கள் நேரில் வந்து வாழ்த்து தெரிவித்தனர். உருளையன்பேட்டை தொகுதி பாஜக பிரமுகர் பிரபுதாஸ் ராபர்ட் பிறந்தநாளுக்கு நேரில் வந்து பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவித்து தன் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த விழாவில் முரளி மற்றும் பல பாஜக பிரமுகர்கள், மகளிர்கள், நண்பர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பாரத ரத்னா அன்னை தெரேசா பிறந்தநாளையொட்டி பாரதி பூங்காவில் உள்ள அவரது சிலைக்கு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். பாரத ரத்னா அன்னை தெரேசா அவர்களின் பிறந்தநாள் புதுச்சேரி அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், அமைச்சர் ஜான்குமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அரசியல் கட்சியினர், பல்வேறு கிறிஸ்தவ அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகள் அன்னை தெரேசா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். புதுச்சேரி உழவர்கரை நகராட்சி ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர்கள் சங்க பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் மற்றும் புதுச்சேரி அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தோடு இணைக்கப்பட்ட புதுச்சேரி உழவர்கரை நகராட்சி ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர்கள் சங்கம் பெயர் பலகை திறப்பு விழா உழவர்கரை நகராட்சி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட சம்மேளனத்தின் கௌரவ தலைவர் பிரேமதாசன், உழவர்கரை நகராட்சியின் சம்மேளனத்தின் சிறப்பு அழைப்பாளர்கள் நவ்ஷித் அலி, ஜெய்சங்கர், காந்தியன் ஆகியோர் தலைமையில் பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் உழவர்கரை நகராட்சி ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர் நலச்சங்க தலைவர் ஹரிஹரன், செயலாளர் ஐயனார், அமைப்பு செயலாளர் வீரையன், பொருளாளர் பாண்டுரங்கன், துணை பொருளாளர் ஜெயபால் மற்றும் துணைத் தலைவர்கள் வேல்முருகன், வீரப்பன், சிவக்குமார், செல்வம், துணை செயலாளர் தெய்வசிகாமணி, வரதராஜன், வீரப்பன், செயற்குழு உறுப்பினர்கள் சிவக்குமார், வீரவேல், முருகன், அழகப்பன், ஆறுமுகம், மாசிலாமணி, பிரபாகரன், ரமேஷ், ராமச்சந்திரன், மணிவண்ணன், பெருமாள், கோமதி ஆகியோர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் தொகுதி உதயப்பட்டு கிராமத்தில் ரூபாய் 43 லட்சம் செலவில் சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி உதயப்பட்டு கிராமத்திற்குட்பட்ட மகா சக்தி நகரில் ரூபாய் 19,41,979 செலவில் புதிய சாலை வசதி மற்றும் சௌபாக்கிய தாயினி நகரில் ரூபாய் 23,72,660 செலவில் பக்க வாய்க்காலுடன் கூடிய சாலை வசதி என மொத்தமாக ரூபாய் 43,14,639 மதிப்பீட்டில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலமாக மேற்கொள்ளப்படும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், இளைநிலை பொறியாளர் சத்யநாராயணன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் வில்லியனூர் திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவர்கள் 50 கிலோ காகிதத்தில் 5 அடியில் விநாயகர் சிலையை உருவாக்கி அசத்தியுள்ளனர். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப்பள்ளி ஓவியத்துறை மாணவர்கள் கடந்த ஆண்டு காகிதத்தினால் வித்திய விநாயகரை உருவாக்கினார்கள். தற்போது அதே பள்ளியில் பயிலும் ரத்தீஷ், சஞ்சய், லோகு, செல்வம், கெவின் ஆகியோர் ஓவியாசிரியர் கிருஷ்ணன் தலைமையில் கடந்த ஒரு வாரமாக காகித விநாயகரை உருவாக்கி வருகின்றனர். முழுக்க முழுக்க பயன்படுத்திய 50 கிலோ காகிதங்களை கொண்ட ஓவியம் வரையும் கணபதியை உருவாக்கியுள்ளனர். கையில் நீண்ட பிரஷ் மற்றும் வரையும் பலகையுடன் விநாயகர் காட்சியளிக்கிறார். முழுமை அடைந்துள்ள இந்த 5 அடி விநாயகர் சிலை பள்ளி வளாகத்தில் பார்வைக்கும் வழிபாட்டிற்கும் வைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக அனைத்து பள்ளிகளும் பயன்படுத்தி காகித குப்பைகள் தூக்கி எறிவார்கள். ஆனால் இப்பள்ளி மாணவர்கள் பயன்படுத்திய காகிதங்களை தூக்கி எறியாமல் அவற்றை மறுசுழற்சி செய்து காகித சிற்பங்களாக உருவாக்கி பள்ளிக்கு பெருமை சேர்க்கின்றனர்.
மறைந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்தின் 73வது பிறந்தநாளை முன்னிட்டு வழுதாவூர் பகுதியில் இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் வடக்கு ஒன்றியம் வழுதாவூர் கலிங்கமலை கிளை கழகம் சார்பில் புரட்சி கலைஞர் விஜயகாந்தின் 73வது பிறந்த தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கும் இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் தலைமையில் கண்டமங்கலம் ஒன்றிய செயலாளர் முருகன் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த விஜயகாந்தின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஒன்றிய மாணவரணி செயலாளர் சண்முக சுந்தரம் மற்றும் ஹரிராமன் செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் கிளை செயலாளர் செல்வம், விஷ்ணு, பழனி, அருணாசலம், ஒன்றிய நிர்வாகிகள் இளையராஜா, ரகு மற்றும் கிளைக்கழக செயல் வீரர்கள் பாஸ்கரன், சத்திய நாராயணன், முரளி, குமார், அன்பழகன், சதீஷ், மணிகண்டன், கார்த்திக், புருஷோத், மச்சகாந்தி, இளவரசி, வழுதாவூர் கலிங்கமலை கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர். புரட்சி கலைஞர் விஜயகாந்த் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு புதுச்சேரியில் பல்வேறு பகுதிகளில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் 73வது பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநில தேசிய முற்போக்கு திராவிட கழக மாநில கழக செயலாளர் VPB Velu தலைமையில் ஊனமுற்றோர் இல்லத்தில் கறி விருந்து வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம், வீராம்பட்டினம், சுத்திகேணி, கிருமாப்பாக்கம், மண்ணாடிப்பட்டு, குடியிருப்பு பாளையம், லிங்காரெட்டிப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் கேக் வெட்டி இனிப்பு வழங்கி மிக சிறப்பாக கேப்டன் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் தேமுதிக நிர்வாகிகள் துரைபாண்டி, தனஞ்செழியன், மணிகண்டன், பாண்டியன், ஆறுமுகம், லூர்து, கோடீஸ்வரன், வஜ்ரவேல், ஐயனார், விஜயன், வழக்கறிஞர் பாபு, எடிசன், தணிகைவேல், குணசீலன், தினேஷ், சுப்பிரமணி உட்பட தேமுதிக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். மேலும் பல்வேறு இடங்களில் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தியும் இனிப்புகள் வழங்கியும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கியும் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினர். புதுச்சேரி துணைநிலை ஆளுநரின் உத்தரவை மதிக்காத சார்பு செயலர் ஜெய்சங்கர் மற்றும் செயலர் கேசவனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று புதுச்சேரி அமைச்சக ஊழியர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக சங்கத்தின் பொதுச் செயலாளர் ராஜேந்திரன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்த துறைகள் பணிபுரியும் அலுவலர்களை இடமாற்றம் செய்யாமல் அங்கேயே 15-20 ஆண்டுகளாக பணிபுரிய தொடர்ந்து அனுமதித்து வருகின்றனர். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று கூறினார். மேலும் ஊழியர்களின் பதவி உயர்வு, இடமாற்றம் தொடர்பாக கொள்கை மற்றும் மத்திய கண்காணிப்பாளர் அறிவுறுத்தலின்படி மாற்றம் செய்யும்படி துணைநிலை ஆளுநர் ஆணை பிறப்பித்து இருந்தார்.
துணைநிலை ஆளுநரின் அமல்படுத்த வேண்டிய பணியாளர் மற்றும் சீர்திருத்தத்துறை அதிகாரிகள் வேண்டுமென்றே அவரது ஆணையை அமல்படுத்தாமல் அவமதிக்கும் விதமாக செயல்படுகின்றனர். எனவே இதுபோன்ற அதிகாரிகளின் மோசமான அணுகுமுறையினால் மக்கள் அரசாங்கத்திடம் வைத்திருக்கும் நம்பிக்கை இழக்க நேரிடும். எனவே இப்படிப்பட்ட அலுவலர்கள் மற்றும் அதிகாரிகளின் போக்கு மிகவும் அபாயகரமானது. இந்த மாநிலத்தின் மக்களுக்கான சேவையை மற்றும் நீதியை பாதுகாக்க வேண்டுமென்றால் பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை சார்பு ஜெய்சங்கர் மற்றும் அவருக்கு உடமையாக இருப்பவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.